முதலாவதாக நம்முடன் இணைந்திருக்கும் அந்த அன்பு உள்ளம் யார், எங்கிருந்து? வணக்கம்.
வணக்கம் ஆன்ட்டி.
வணக்கம், யாருமா பேசுறது?
ஆன்ட்டி, நான் ஜெகத்பிரியா பேசுறேங்க ஆன்ட்டி.
ஜெகத்பிரியா, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க கண்ணம்மா?
ஆன்ட்டி, பிறந்த ஊர் தஞ்சாவூருங்க ஆன்ட்டி, வளர்ந்த ஊர் ஈரோடுங்க ஆன்ட்டி.
பிறந்த ஊர் தஞ்சாவூர், வளர்ந்து இப்போ இருக்கிற ஊர் வந்து ஈரோடுங்களா?
ஆ ஆமா ஆன்ட்டி.
சூப்பர் ஜெகத்பிரியா, இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆன்ட்டி, ஜோக் தான் ஆன்ட்டி.
ஜோக்கு, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அல்லவா? சொல்லுங்கள் கண்ணம்மா.
ஆ இந்த சொல்றீங்க ஆன்ட்டி.
ம்
ஆன்ட்டி, ஒருத்தன் வந்து கிச்சன்ல வந்து எல்லா பொருளையும் தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தான், ஏங்க ஆன்ட்டி?
என்ன காரணம்
ஆன்ட்டி, நீங்க ட்ரை பண்ணுங்க ஆன்ட்டி.
தெரியலையே, நீங்களே சொல்லுங்களேன்.
ஆன்ட்டி, ஏன்னா வீசிங் ப்ராப்ளமா.
ஓ, அதனால வீசி வீசி எறிகிறாரா?
ஆ ஆமா ஆன்ட்டி.
இருக்கட்டும். அடுத்து.
ஆ ஆன்ட்டி, சிரிச்சுக்கிட்டே இருக்க பூச்சி என்ன பூச்சிங்க ஆன்ட்டி?
சிரிச்சுக்கிட்டே இருக்கிற பூச்சி என்ன பூச்சி தெரியலையேம்மா நிஜமா.
ஆன்ட்டி, ஈ.
ஈ. ஓ, நீ ஈரோட்ல இருக்கிறதால ஈ சொல்றியா?
அப்படியும் வச்சுக்கலாம் ஆன்ட்டி.
பாருங்களேன். சரி, அடுத்து.
துறைமுகத்துல கப்பல் போனா என்ன ஆகும் ஆன்ட்டி?
துறைமுகத்துல கப்பல் போகுமா?
போனா
போனா என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்க.
ஆன்ட்டி, முகம் நசுங்கிரும் ஆன்ட்டி.
<laughs> துரையோட முகத்துல எப்படிலாம் யோசிச்சு ஃபன் ஃபன்னா சொல்றாங்க பாருங்களேன். சூப்பர். அடுத்து.
ஆன்ட்டி, ஊர்ல நம்ம பொங்கலுக்கே லீவ் விடுவாங்க, ஆனா வந்து இட்லி தோசைக்கெல்லாம் லீவ் விடுவாங்களா?
அதானே, பொங்கலுக்கு மட்டும் லீவ் விடுறீங்களேப்பா. ஏப்பா இட்லி தோசை பரோட்டா இன்னும் பூரி எது வேணா சொல்லலாம் இல்லையா?
ஆ ஆமா ஆன்ட்டி.
சூப்பர். அடுத்து.
ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்ச மாடு தேட்டருக்கு போனுச்சாங்க ஆன்ட்டி.
ம்
அது வந்து கதவை புடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தது, ஏங்க ஆன்ட்டி?
கதவை பிடிச்சி சாப்பிடுதா?
ஆ ஆமா ஆன்ட்டி.
ஏன்னா அதுல பியூ டபிள்யூஎல் புல் அப்படின்னு எழுதிருக்கோம் இல்லையா?
ஆ ஆமா ஆன்ட்டி.
எப்படி சொல்லிட்டோம்ல ஒண்ணுத்துக்கு. ம் அடுத்து.
ஆன்ட்டி, ஒரு சிட்டிக்கு மட்டும் போகவே முடியாது, போனாலும் அது ரொம்ப ஆபத்தான சிட்டி, அது என்ன சிட்டிங்க ஆன்ட்டி?
எலக்ட்ரிசிட்டி.
கரெக்டுங்க ஆன்ட்டி.
சூப்பர். அடுத்து.
போஸ்ட் ஆபீஸ்ல என்ன மிருகம் இருக்கும் ஆன்ட்டி?
ம் ஏன்னா நான் சொல்றேன், எனக்கு தெரியும், சொல்லிடவா?
ஆ சொல்லுங்க ஆன்ட்டி.
ஒட்டகம் கம் இருக்குல்ல ஒட்டுறதுக்கு.
ஆ ஆமா ஆன்ட்டி.
எப்படி? Thank you. அடுத்து.
ஆ, எல்லா சீலையும் எல்லா சீலையும் வந்து குளிக்க முடியும், ஆனா ஒரு சீல குளிக்க முடியாது, என்ன சீங்க ஆன்ட்டி?
அந்த சி வந்து மேப்ல இருக்க சி.
இல்லைங்க ஆன்ட்டி, மிக்ஸி ஆன்ட்டி.
என்னத்த சொல்றது, சூப்பர் கண்ணம்மா. அடுத்து.
ஒருத்த ஒரு ஹஸ்பண்ட் இருக்காங்க ஆன்ட்டி.
ம்
ஆஹ் இது ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் முகத்துல வந்து தண்ணி எப்பவுமே தெளிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏன் ஆன்ட்டி?
ஏன்னா அந்த ஒய்ஃபோட அப்பா சொல்லியிருப்பாராம் பொண்ணு கொடுக்கும்போது, என் பொண்ணை பார்த்து பத்திரமா பூ போல வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பாராம். அதனால இந்த ஹஸ்பண்ட் டெய்லி அவங்க ஒய்ஃபோட ஃபேஸ்ல தண்ணி தெளிச்சிட்டு இருப்பாராம். கரெக்டா?
கரெக்டுங்க ஆன்ட்டி.
எப்படி? Super super. ம்.
ஆன்ட்டி, ஒருத்தர் வந்து ரேஷன் கார்டு எடுத்துக்கிட்டு வேக வேகமா ஓடி போனாங்க ஆன்ட்டி.
சரி.
ஆனா வந்து அவன் எதுவுமே வாங்கல. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் வாங்கினான். என்னதுங்க ஆன்ட்டி?
வேகமா ஓடி போனா எல்லாருக்குமே மூச்சு தானமா வாங்கும்.
ஆமா ஆன்ட்டி.
அடி தூள். ம்.
ஆன்ட்டி, குயில் முட்டை போடும், மயில் முட்டை போடும், ஆனா முட்டை போடாத பறவை என்னதுங்க ஆன்ட்டி?
என்ன பறவை? சேவல்.
ஆன்ட்டி, ஆண் பறவை.
பாரா எவ்வளோ
நீங்க பர்டிகுலரா ஒரு ஒரு அனிமலை சொன்னீங்க, நான் மொத்தமா சேர்த்து ஒரே ஒரு அனிமலை சொல்லிட்டேன்.
bad. Okay okay, super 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 super. அழகா சொன்னீங்க. வேற இருக்கா?
ஆ இருக்கு ஆன்ட்டி.
சொல்லுமா சொல்லுமா.
ஆன்ட்டி, திருப்பதிக்கு மொட்டை அடிக்கலாம்னு போனாங்க.
ம்.
ஆனா அங்க போனா ரொம்ப ஃபுல்லா இருந்தது. அங்க வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு இடமே இல்லாத மாதிரி எல்லாம் அடைச்சு அடைச்சு உட்காந்து மொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆஹ் அங்க மொட்டை அடிக்கிற இடத்துல பார்த்தா ஃபுல்லா பாய்ஸ் தான் உட்காந்துருக்காங்க, கேர்ள்ஸ் யாருமே மொட்டை அடிக்கல. ஏங்க ஆன்ட்டி?
எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அது மேல் திருப்பதி.
ஆ ஆமாங்க ஆன்ட்டி.
எப்படி? கரெக்டு தானே?
Correct aunty.
நானே என்ன கிளாப் பண்ணிக்கிறேன். ம், சூப்பர். அடுத்து?
ஆன்ட்டி, பசுமாடு ஏன் பால் தருது தெரியுமாங்க ஆன்ட்டி?
ஏன்னா அதுக்கு காஃபி, ரோஸ் மில்க்கு, டீலாம் கொடுக்க முடியாது.
ஆ ஆமாங்க ஆன்ட்டி. ஆன்ட்டி, இன்னும் லாஸ்ட் ஜோக்குங்க ஆன்ட்டி இது.
சரி. ம்.
ஆஹ் ஒரு அம்மா இருந்தாங்க ஆன்ட்டி, அவங்களுக்கு மூணு பசங்க.
ம்.
முதல் பையன் வந்து என்ன பண்ணிட்டான், பால்ல தண்ணி ஊத்திட்டாங்க ஆன்ட்டி. அதை அவங்க அம்மா கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம்.
ரெண்டாவது பையனும் பால்ல தண்ணி ஊத்திடுறாங்க ஆன்ட்டி, அவங்க அம்மா அதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க.
சரி.
ஆனா மூணாவது பையன் பால்ல தண்ணி ஊத்தும் போது மட்டும் யாருமே கண்டுபிடிக்கல. ஏங்க ஆன்ட்டி?
அவன் பேரு கோபாலா?
இல்லைங்க ஆன்ட்டி, பாலிடெக்னிக் படிச்சிருக்காங்க ஆன்ட்டி.
சே, யோப்பா சாமி, சூப்பர் கண்ணம்மா. ம், சிறப்பு. அவ்வளோதானா?
அவ்வளவுதான் ஆன்ட்டி.
சூப்பர்மா, அழகா சொன்னீங்க. இப்போ ஆம், நீங்க அன்பா கோவமா அழுதுட்டே சிரிச்சுட்டே நடிங்க பார்க்கலாம்.
ஆ ஓகேங்க ஆன்ட்டி. ஐ, இன்னைக்கு அம்மா புதுசா டிஷ் பண்றாங்களே.
ஜாலி. ம், நீங்க மட்டும் சாப்பிடுங்க. ஆ, கோபம்.
ச்சே, நல்ல வேளை இன்னைக்கு நான் ஸ்கூல் லீவ் போட்டேன், அதனால கொஞ்சம் பரவாயில்ல.
<laughs> சரி, அழுகை.
நான் ஸ்கூல் போக மாட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லை.
சிறப்பு, சிரிப்பு.
ஐ ஜாலி, நாளைக்கு ஸ்கூல் லீவ் விட போறாங்க.
ஃபென்டாஸ்டிக்கா நடிச்சீங்க. இப்போ சம்மந்தம் இல்லாம பேசலாமா?
ஆ பேசலாங்க ஆண்டி.
நான் கேட்குற கேள்விக்கு சம்மந்தமே இருக்கக்கூடாது, ஓகேவா?
ஆ ஸ்டார்டிங் ஆண்டி.
ம் ஸ்டார்ட். கண்ணம்மா, நீங்க ஈரோட்டில் தானே இருக்கீங்க?
காலையில இருந்து எங்க அப்பா பைக் சரி பண்ணிட்டு இருந்தாங்க ஆண்டி.
இவ்வளோ நேரமாவா? இப்போ சாப்பிட்டாங்களா இல்லையா காலையில?
ஐ மணி பன்னெண்டாயிடுச்சு, ஆர்ஜே ஆண்டிட்ட பேசணுமே.
அப்படியா?
அம்மா என்ன சமைக்கிறாங்க?
என்ன ஃபிஷ்ஷா, சிக்கனா, நான் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா உங்க வீட்டில் இன்னைக்கு?
இன்னைக்கு ஏன் தான் நாலு இவ்வளவு பொறுமையா போகுதுன்னு தெரியலையே.
இன்னைக்குன்னு நான் கேட்ட கேள்விக்கு இன்னைக்குன்னு பதில் சொல்லியிருக்கீங்களே, இது கரெக்டா சரியா?
ரோடுல என்ன இவ்வளவு குப்பை, யாரும் கிளீன் பண்ணவே வர மாட்டேங்கிறாங்க.
அடி தூள், சூப்பர் கண்ணம்மா, அழகா அசத்திட்டீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள் கண்ணம்மா. இன்னொரு கேம் உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது ஏழு கேள்வி கேட்பேன், ஓகேவா? சேர்த்து சேர்த்து சொல்லணும், சரியா?
ஆ ஓகே ஆண்டி. என்னது ஆண்டி?
முதல் கேள்விக்கு என்ன பதில் சொல்றீங்களோ அதையே அடுத்த கேள்விக்கு சேர்த்து சொல்லணும்.
ஓ ஓகேங்க ஆண்டி.
உங்க பேர் என்னன்னு கேட்டாக்கா ஜெகத்பிரியா. நீங்க எங்கேருந்து பேசுறீங்க? ஜெகத்பிரியா ஈரோட்லேருந்து பேசுறேன் அப்படின்னு சேர்த்து சேர்த்து சொல்லணும். ரெடியா?
ஆ ஓகேங்க ஆண்டி.
போலாமா?
ஆ சொல்லலாங்க ஆண்டி.
உங்க பேர் என்னடா கண்ணம்மா?
ஆண்டி ஜெகத் பிரியாங்க ஆண்டி.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கம்மா?
ஆண்டி ஜெகத் பிரியா ஈரோடு.
இன்னைக்கு சாப்பிட்டீங்களா காலையில?
ஆ, ஜெகத்பிரியா ஈரோடு சாப்பிட்டேன் ஆண்டி.
ஆ, குளிச்சிட்டீங்களா இல்லையா?
ஜெகத்பிரியா ஈரோடு குளிச்சிட்டேங்க ஆண்டி.
ஆ, ஜெகத்பிரியா ஈரோடு சாப்பிட்டது கேட்டனே, மறந்துட்டீங்களே.
சாப்பிட்டுட்டேன் ஆண்டி.
போச்சே, வட போச்சு. மறுபடியும் சொல்லுங்க, கரெக்டா சொல்லி பாருங்க நாளத்தையும்.
ஜெகத்பிரியா ஈரோடு சாப்பிட்டேன் குளிச்சிட்டேன் ஆண்டி.
ம் சரி. உங்க ஊர்ல மழை பெய்தாமா?
ஜெகத்பிரியா ஈரோடு சாப்பிட்டேன் குளிச்சிட்டேன் இல்லைங்க ஆண்டி.
அடேங்க அப்பா. சரி, மதியம் என்ன சமையல் செய்யறாங்க அம்மாமி?
இ- ஜெகத்பிரியா ஈரோடு சாப்பிட்டேன் குளிச்சிட்டேன் இல்லைங்க ஆண்டி. பீட்ரூட் குழம்புங்க ஆண்டி.
நாளைக்கு ஸ்கூல் உண்டு இல்லையா?
ஜெகத்பிரியா ஜெகத்பிரியா ஈரோடு சாப்பிட்டேன் குளிச்சிட்டேன் இல்லைங்க ஆண்டி. பீட்ரூட் ஆமா ஆண்டி.
ஃபேண்டாஸ்டிக். ஏழுக்கு ஏழு அட்டகாசமா அசத்திட்டீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள் கண்ணம்மா. அடுத்து குட்டி கண்ணா எங்கே? ஸ்ரீபதி.
ஸ்ரீபதியா ஆண்டி?
ஸ்ரீபதி, ஆமா ஆமா.
ஆ இந்த கூப்பிடுறீங்க ஆண்டி.
செம பாய், கியூட் பாய், செமையா இருக்கும் வாய்ஸ். கேட்கலாமா? வணக்கம்.
பேசுங்கடா ராஜா.
Hi.
Hi hi
Hi aunty.
Hi செல்லக்குட்டி, எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
ஈரோடுல இருந்து பேசுறேன்.
ஈரோட்லேருந்து. யாரு பேசுறதுன்னு தெரியணுமே.
ஸ்ரீபதி.
ஸ்ரீபதியோட அப்பா பேரு அம்மா பேர் தெரிஞ்சுக்கலாமா?
அப்பா பேரு சிவகுமார், அ- அம்மா பேரு மீனாட்சி.
சிறப்பு கண்ணா. கண்ணா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
இல்ல, அக்காக்கு காய்ச்சல்னால லீவ் விட்டுட்டாங்க எனக்கும்.
ஏய், இன்னைக்கு சண்டே இல்லையா? சண்டே ஸ்கூல் ஹாலிடே தானேம்மா?
ஆமா.
அப்புறம் அதை மறந்துட்டு இல்லை அக்காவுக்கு காய்ச்சல் அதனால லீவ் விட்டாங்கன்ட்டீங்களே.
நேத்து.
ஓ, நேத்து இன்னைக்கு சொல்லிட்டீங்களாக்கோ, மறந்துட்டீங்களோ? தூக்க கலக்க போகலையா? இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல,
ஆ, அப்புறம்
நான் சும்மா உட்கார்ந்து இருக்கிறேன்.
ரொ ரொம்ப தூங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நேரம் ட்ராவல் போனோம்னா, ட்ரெயின்லலாம் ட்ராவல் போனோம்னா ட்ரெயினில் அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரியே மறுநாளும் இருக்கும். அந்த மாதிரி நேத்தி நல்லா தூங்கியிருக்கீங்க. அதான் நீங்கள் நேற்று என் நினப்பிலேயே ஸ்கூல் லீவு, அக்காவுக்கு காய்ச்சல் அதனால லீவுன்ட்டீங்க இல்லையா?
ஆமா ஆண்டி.
சரி, இன்னைக்கு கண்ணம்மா என்ன சொல்ல போறீங்க? கண்ணா, கண்ணம்மா இல்ல கண்ணா. ஸ்ரீபதி என்ன சொல்ல போறீங்க?
ம்.
ம்,
திருக்குறள்.
சொல்லுங்கடி தங்கம்.
திரு அ- அ- அகர முழுக எழுத்தெல்லாம் ஆதி பறவை ஒரு தேவருக்கு.
சிறப்புடா கண்ணா. சரி, இன்னைக்கு அன்பா பேசுங்க.
ஐ அப்பா ஐபோன் வாங்கி தந்துட்டாரே.
ஆறா கோபம்.
கோ- கோமா.
ம்,
ஆ, எங்க அப்பா எதுவுமே வாங்கி தர மாட்டாரே.
அழுகை.
சாரி
போது போது போது, அழாதடி செல்லக்குட்டி, சிரிச்சிருங்கடி தங்கம்.
ஹாய் பாய்.
சூப்பர்டா கண்ணா, பியூட்டிஃபுல்லா பேசுனீங்க, வாழ்த்துக்கள் கண்ணா. செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, இன்னைக்கு நீங்க அடுத்து என்ன சொல்ல போறீங்கன்னா, நான் கேட்குற கேள்விக்கு சம்மந்தம்லாம் பேசுவீங்களா?
இல்ல.
அது வராதா?
ஆமா ஆண்டி.
சரி, வேற ஏதாவது பாட்டு பாடுங்க, ரைம்ஸ் சொல்லுங்க கேட்கலாம்.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தொங்க போச்சு. கத்திரிக்காய் ஒரே அழுதுச்சு. அம்மா வந்து கொஞ்சம்.
எல்லாருக்கும் இந்த பாட்டு தான் இல்லையா பிடிக்குது? இந்த எஞ்சாமி எஞ்சாமின்னு ஒரு பாடல் முன்னாடி வந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா?
குக்கு குக்கு தாத்தா தலைவெட்டி குக்கு குக்கு பொந்தலி ஆயிரம் கொத்தி குக்கு பெருமை கொத்தி நகரு என்ன கடி தலை தலை என்ன கடி நகரு என்ன கடி குரி எங்கரி தாரவே.
ஐயோ! என் சூப்பர்டா கண்ணா. பரவால்ல. ரொம்ப அழகா பாடுனீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் குடுப்பேன். உங்க உனக்கு பிடித்த உறவு உங்க அக்கா தானே? அக்காவ பத்தி நீங்க ஸ் அக்காவ பத்தி சொல்லுங்க.
இல்ல ஆண்டி. இல்ல ஆண்டி, சோறு ஆண்டி.
இல்லையா? என்னது?
சோறு ஆண்டி, சோறு ஆண்டி.
புரியல. இல்லம்மா. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு? அக் அக்கா இல்லையா?
இல்ல ஆண்டி.
அச்சச்சோ! அக்கா பக்கத்துல கேட்டுட்டே இருக்காங்க பாருங்க. அழுவுறாங்க அக்கா. உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, பிடிக்கலையோ இப்ப நீங்க ம்.
அம்மா.
அம்மாவ தான் பத்தி சொல்லப் போறீங்களா? ஒரு நிமிஷம் டைம் குடுப்பேன். நீங்க அம்மாவ பத்தி அழகா சொல்லணும். சொல்லுங்க பாக்கலாம்.
அம்மா பிரியாணி சமைச்சு கொடுத்தாரு.
ம். சொல்லிட்டே இருங்க.
அம்மா எனக்கு பிரியாணி சமைச்சு கொடுத்தாங்க. அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்களே.
ம்.
அம்மா எனக்கு ஹோட்டலுக்கு கொண்டு போனாங்களே.
ம்.
அம்மா எனக்கு ட்ரெயின்ல கூட்டிட்டு போனாங்களே. அம்மா எனக்கு ஃபிளைட்ல கூட்டிட்டு போனாங்களே.
பார்றா! ம்.
அம்மா எனக்கு போட்டோ எடுக்க சொன்னாங்களே.
ம்.
அம்மா என்னை பார்க்குக்கு கூட்டிட்டு போனாங்களே.
பார்றா!
அப்புறம் அம்மா பீச்சுக்கு கூட்டிட்டு போனாங்களே.
ம். சரி.
அவ்வளவுதான் ஆண்டி.
சரி பரவால்ல. இன்னைக்கு என்ன பௌர்ணமியா? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஆடி மூணு.
ஆடி மூணு பாருங்களேன். அதெல்லாம் கூட குழந்தைங்க தெரிஞ்சு வச்சிருக்குங்க. சரிப்பா, இந்த நிலவு வெளிச்சத்துல சாப்பாடு சாப்ட்டுருக்கீங்களா?
ஆமா ஆண்டி.
இன்னைக்கு பௌர்ணமி தானே?
திருச்சியில நாங்க சாப்பிட்டுருக்கோம்.
திருச்சியில சாப்ட்டுருக்கீங்களா? சரி இன்னைக்கு நைட்டு சாப்பிடுறீங்களா?
ஆண்டி, அம்மா அம்மா சொல்லியிருக்காங்க.
ஓ! இன்னைக்கு நைட்டு மொட்டை மாடியில சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல ஆண்டி.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஆயாக்கு
என்ன சொல் சொல்லுங்க. இப்போ உங்க வீட்ல நீங்க சாப்பிடணும்ல மொட்டை மாடியில?
இல்ல, இன்னைக்கு நாங்க சாப்பிட மாட்டோம். ஏன்னா சாமி கும்பிட்டுருக்கோம்.
சரி.
ஆடி வந்து சாப்பிடக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க.
அப்படியா? சரி. அம்மாவ கூட்டிட்டு எல்லாரும் குடும்பமா உட்கார்ந்து, அந்த சாப்பாட உருட்டி கையில குடுப்பாங்க இல்லையா? திரு திருச்சியில
ஆமா ஆண்டி.
திருச்சியில யாரெல்லாம் சாப்பிட்டீங்க?
நானு ஜுகுலு மாறி சாப்பிட்டோமே.
ம்.
ஜுகுலு, எங்க அத்தாச்சி, அடுத்து நானு, எங்க அம்மா, ஜ- ஜானவி, அப்புறம் அ- அக்கா, அப்புறம் நானு, எல்லாரும் சாப்பிட்டோம்.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க.
அத்தையும்.
சரி கண்ணா, இவ்ளோ அழகா பேசுறீங்களே, இவ்ளோ குடும்பத்துல எல்லாரையும் சொல்றீங்க. இப்ப நீங்க உறவு முறைகள் சொல்லணும். தாத்தா, பாட்டி அப்படின்ற உறவு முறைகள் யாரெல்லாம் உங்களுக்கு உறவு முறைகள் தோணுதோ எல்லாரையும் சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்றது புரியுதா?
அப்பா அப்பா, அம்மா, ஆயா, ஆயா, தா தாத்தா, அம் அம்மாச்சி, அம்மா, தாத்தா, அஹ், அப்பா, அத்தா, அம்மா, ஆ, தா- அஹ், மாமா, அத்தை, சி- சின்ன மாமா, பெரிய மாமா,
ம். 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 பார்றா! ஆ.
அப்புறம் வந்து சின்னத்தை, அப்புறம் வந்து ஜானவி, பெரியத்தை, ஜானவி, சின்னத்தை,
ம். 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 ம்.
அத்தாச்சி, அக்கா, அப்புறம் மச்சான், ஆஹ் அடுத்தது நானு, நானு நானு ஜானவி, லோகேஷ்.
ம். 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 ஆ. ஐயோ! எவ்வளோ அழகா சொன்னீங்க. இதுல
அடுத்தது என்னோட குட்டி பையன் இருக்கா, லோகேஷ்.
அடடடா! இதுல ரெண்டு உறவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அத்தாச்சின்னு யார கூப்பிடுவீங்க?
அத்- அத்தை பொண்ணு அத்தாச்சி.
அத்த பொண்ணு அத்தாச்சி. சூப்பர்ப்பா! மயிலாடுதுறை பக்கமும் அப்படிதான் கூப்பிடுறாங்க. சூப்பர் செம. மச்சான்னு யார கூப்பிடுவீங்க நீங்க?
மா- மாமா பையன்.
மாமா பையன மச்சான். சூப்பர். ஒரு குழந்தை உறவு முறைகளை எவ்வளவு அழகா சொல்றாங்க பாத்தீங்களா? வாழ்த்துக்கள்டா தங்கம், வாழ்த்துக்கள். உங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ணிருக்காங்க அப்படின்றத பாத்துடலாமா?
Yes aunty.
எவ்வளோ பேர் விஷ் பண்றாங்க பாருங்களேன். அடடடா, அவ்வளோ பேர் விஷ் பண்ணிருக்காங்க குட்டி தங்கத்துக்கு. வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றி நன்றி, சிறப்பு.
Thank you aunty.
Super super super. அவ்வளோ பேர் உறவுகள் உங்களுக்கு விஷ் பண்ணி சாக்லேட் ஃபைவ் ஸ்டார்லாம் கொடுத்துருக்காங்க. அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாமா?
Yes aunty.
Thank you, thank you. பைடா Kanna, by by Kannamma, bye. Thank you, thank you, ரொம்ப thank you, thank you, bye.
Bye aunty.
ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக வந்தாங்க இல்லையா? ரெண்டு குழந்தைங்களுக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்ளலாம்.